ஸோ நான் நேற்று மார்க்கெட்டில் வவ்வால் மீன் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் பாதியக்கு வந்து ஃப்ரையுக்காக மசாலா போட்டு வச்சுட்டேன். மீதி இந்த துண்டு தலையும் கொஞ்சம் வாலும் தான் இருக்குது. சரி, இதை நான் குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ நான் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத.
குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த மீனை வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மேரினேட் பண்ணி வச்சிடணும். நான் மிளகாத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தான் போட்டேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் குழம்புக்கு மிளகாத்தூள் போடுவேன்ட்டு அவ்வளோதான் போட்டேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து புளி கொஞ்சம் ஊற வைக்கணும். நான் வந்து புளி வந்து ஒரு பெரிய உருட்டி பார்த்தா பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் இருக்கிற அளவுக்கு புளி ஊற வச்சுட்டேன். ஏன்னா புளி அதிகமாக போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் அது வந்து ஒரு ஃபிஷ்ஷு குறைவாக தான் இருக்கிறனால ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸு அளவுக்கு மட்டும் நான் புளி எடுத்துருக்கிறேன். அடுத்து வந்து இதுக்கு ஆனியன் வந்து மீடியம் சைஸ் ஆனியன் வந்து 2 ஆனியனுமே கொஞ்சம் இஞ்சியும் தொளிச்சு வச்சு அதை இது பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பொடி மாதிரி பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் சீரகம், ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் சட்டியை ஸ்டவ்வில் வச்சு காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடுகு இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் கடுகு யூஸ்வலாக போட மாட்டேன். ஸோ வெந்தயம் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிறேன். வெந்தயம் வந்து ஓரளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் எல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து நான் ஏன் கடுகு போட மாட்டேன் அப்படின்னா, கடுகு போடுற அளவுக்கு விட்டேன்னா இங்கே ஃபயர் அலாரம் ரிங் ஆக ஆரம்பிச்சிடும், அதனால தான். அதுக்கப்புறம் நான் தட்டி வச்சுருந்தேன் இல்லையா சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம், அதையும் இது கூடவே போட்டு வதக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கிறேன். நீங்கள் பூண்டு தட்டி போடுற மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம், நான் அது மாதிரி போடலை. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு எல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு பூண்டு வந்து பொன்னிறமாக வர்ற டைமில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து வெங்காயத்தையும் போட போகிறேன். ஸோ வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்குற இருக்கணும். இது கிச்சன் சமைக்கும்போது டேஸ்ட் எப்படி வரும்னா, நம்ம பொறுமையாக எல்லாத்தையும் வதக்கும் போது தான் அந்த குழம்புக்கு ஒரு சுவை வருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த தக்காளியும் வந்து போட்டு நல்லா வதக்கிறேன். பெரிய தக்காளியும் எடுத்திருந்தேங்க. ஸோ பெரிய தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இந்த தக்காளி வதங்குறதுக்காக நான் கொஞ்சம் உப்பையும் வந்து இது கூட சேர்த்திக்கிறேன்.
உப்பும் போட்டு நல்லா என்ன சொல்கிறது, நல்லா அந்த ஆயில் பிரிஞ்சு வருங்கிறவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து தக்காளி வதங்கணும். ஸோ இது கூடவே நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி ஃபிஷ்ஷு மேரினேட் பண்ணுறக்கே அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கும் மஞ்சள் தூள் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக போட்டுக்கிறேன், ஏன்னா ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இதில் வந்து உப்பெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ எனக்கு உப்பு குறைவாக இருந்ததுனால உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கலவையை வந்து நீங்கள் நல்லா கொதித்து ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் கொதிக்க விடணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இன்னுமே இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடலாம். ஸோ சுண்ட ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து இந்த டைமில் ஃபிஷ்ஷை போட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ இருக்கிற ஃபிஷ்ஷெல்லாம் ஆட் பண்ணி ஒரு நான் 5 மினிட்ஸு மூடி வச்சு வேக விடுவேங்க. இப்போ எல்லா ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ணிவிட்டேன். நல்லா முழுகி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ 5 மினிட்ஸுக்கு அப்புறம்.